ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லிக்கு பாசிப்பயிர் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 150 கிராம் பாசிப்பயிறு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை குக்கரில் சேர்த்திக்கலாம். பூண்டு 10 பல்லுங்க, பச்சை மிளகா 2, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு கொஞ்சம், தக்காளி 4 தக்காளிங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கலாங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ சாம்பார் தாளித்து விட்டுக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூனுங்க, வரமிளகா 1, கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 10-15ங்க. இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க. சாம்பார் தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக இப்படி, அவ்வளோதாங்க. நம்ம வேக வச்ச பாசிப்பயிறு எடுத்து போட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி உப்பெல்லாம் பார்த்து இந்த டயத்துக்கு சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு கொதி வந்ததையும் கொத்தமல்லி தழை போட்டு இந்த பாசிப்பயிர் சாம்பார் சூப்பராக இருக்குங்க இட்லிக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.